Hello guys, Winxclass அகாடமியின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நான் ரூபிகா. நம்ம பாலிட்டிக்கான வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி எத்தனாவது வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகுதி மூணில் அடிப்படை உரிமைகள் அப்படின்ற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இதுக்கு முன்னாடி பா அது அரசியலமைப்பு எப்படிங்க உருவானுச்சு, அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அட்டவணைகள், அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பகுதிகள், இது எல்லாமே வீடியோஸ் பார்த்தாச்சு. யூனியன் அதாவது ஒன்றியம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அதை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அதுதான் வந்து பகுதி ஒன்று. அதுக்கப்புறம் பகுதி ரெண்டாக இருக்கக்கூடிய குடியுரிமைகளும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அடிப்படை உரிமைகள். பகுதி ஒன்று என்னங்க சொன்னோம்? பகுதி ஒன்று அப்படின்றது வந்துட்டு ஒன்றியம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் சொன்னோமா? பகுதி ஒன்றுங்கிறது ஒன்றியம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். அதனுடைய சரத்து என்னங்க? சரத்து ஒன்று டு நாலு. சரத்து ஒன்று டு நாலு. பகுதி ரெண்டு என்னங்க? பகுதி ரெண்டு வந்து குடியுரிமை பற்றி சொல்லும். குடியுரிமை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னா அஞ்சு டு அஞ்சு டு பதினொன்று, அஞ்சு டு பதினொன்று. இப்போ அடிப்படை உரிமைகள் அப்படின்றது வந்துட்டு பகுதி மூணில் வரும். பகுதி மூணில் வரும். இதனுடைய ஆர்டிகல்ஸ் வந்து பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு. இப்போ இதுக்கெல்லாம் முன்னாடி முகவுரைன்னு சொல்லி பார்த்துருப்போம். அரசியலமைப்பு சிறப்பு கூறுகள், சேலியன்ட் ஃபீச்சர்ஸ், அது எல்லாமே பார்த்துருப்போம். சரிங்களா? இது எல்லாமே முன்னாடி வீடியோஸில் இருக்குது. பழைய வீடியோஸ் பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் வர ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. இதே போல் கண்டினியூவாக படிங்க. சீக்கிரம் எல்லாம் படித்து முடிச்சிட்டோம்னா நம்ம நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு எக்ஸாம் போய் நம்ம நல்லா பண்ணலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி நான் இதுக்கு முன்னாடி போன வீடியோஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா குடியுரிமை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? குடியுரிமையில இருந்து ஒரு ரெண்டு கொஷின்ஸ் கேட்குறேன், உங்களுக்கு அது ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணி பாருங்கள். இப்போ குடியுரிமை சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? அது எப்போங்க கொண்டு வந்தாங்க? குடியுரிமை சட்டம் குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டம் இது வரைக்கும் எத்தனை முறைங்க திருத்தப்பட்டிருக்கு? எத்தனை முறைங்க திருத்தப்பட்டிருக்கு? ஒன்பது முறை திருத்தப்பட்டிருக்கு. எத்தனை முறை? ஒன்பது முறை திருத்தப்பட்டிருக்கு. அந்த சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா, குடியுரிமை பெறுதல் வந்து ஒரு ஐந்து வழிகள்லையும் குடியுரிமை இழத்தல் வந்து ஒரு மூணு வழிகள்லையும் சொல்லுது இல்லையா? அந்த ஐந்து வழிகள் என்னென்னங்க? குடியுரிமை பெறுதலில் அந்த ஐந்து வழிகள் என்னென்ன அப்படின்னா, பிறப்பின் மூலம், என்னது? பிறப்பின் மூலம், வம்சாவளியின் மூலம், பிறப்பின் மூலம், வம்சாவளியின் மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமையின் மூலம், பிரதேச நாடுகள் இணைவின் மூலம். ஐந்து வகைகள். இன்னொரு டைம் சொல்கிறேன். குடியுரிமை பெறுதல் அப்படின்றது பிறப்பின் மூலம், வம்சாவளியின் மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமையின் மூலம், பிரதேச நாடுகள் இணைவின் மூலம் சொல்லிட்டு நம்ம ஐந்து வகைகளில் குடியுரிமை பெறுறோம்.
இழத்தல் அப்படிங்கும்போது அது வந்து எத்தனை வகையிலங்க சொல்லுவாங்க? மூன்று வகையில் சொல்லுவாங்க. அதாவது அது என்னென்னா துரத்தல், முடிவுறச் செய்தல், இழத்தல். என்னென்னங்க? துரத்தல், முடிவுறச் செய்தல், இழத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் இல்லையா? இந்த அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்னங்க? பகுதி மூணு. நமக்கு கேட்பாங்க, அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பில் எத்தனாவது பகுதியில் இருக்குது அப்படின்னா பகுதி மூணில் இருக்குது. சட்டப்பிரிவுகள் எதுலேருந்து எது எது வரைக்குங்க இருக்குது? பன்னிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரைக்கும் அடிப்படை உரிமைகள் பற்றி கூ கூறு அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம் மூலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு மூலங்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒரு சில டாபிக்ஸ் வந்து நம்ம வேறு சில வேறு நாட்டினுடைய அரசியலமைப்பை அடிப்படையாக வச்சு நம்மளுடைய அரசியலமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க நம்மளுடைய அரசியலமைப்பை உருவாக்கிய தலைவர்கள். அதன் அடிப்படையில் அடிப்படை உரிமைகள் அப்படின்றது எந்த நாட்டின் அரசியலமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் அமெரிக்கா. இது கொஷின் தாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இது எந்த நாட்டு அரசியலமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்க நாட்டின் அரசியலமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசியலமைப்பு என்னைக்குங்க நடைமுறைக்கு வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இன்றைக்கி தான் நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்? குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கின் அடிப்படையில், அந்த டேட்டின் அடிப்படையில் நம்ம கிட்ட எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு அப்படின்னா ஏழு வகையான அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உடனே வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம், என்னடா பன்னெண்டு டு முப்பத்தி அஞ்சுன்னு சொன்னாங்க, இப்போ ஏழுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ் ஆகலாம். இந்த பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு வரையில் இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்ட பிரிவுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து அதாவது சமத்துவ உரிமைகள், சுதந்திர உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க ஒவ்வொரு இதுக்குள்ளே. இப்போ பதினாலு டு பதினெட்டு வந்து சமத்துவ உரிமைகளுக்குள்ளே வரும். அந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க அரசியலமைப்பின் அடிப்படையில். அதுதான் வந்து சொல்கிறாங்க. மொத்தம் ஏழு வகையாக பிரிச்சிருந்தாங்களாமா. அப்போ வந்து ஏழு வகையாக பிரிச்சிருந்தாங்க. இப்போ எத்தனையில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஆறு தாங்க இருக்குது. இப்போ எத்தனை இருக்குது? ஆறு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து எத்தனாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அது நீங்கள் தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு அது புரியும். அதுக்கப்புறம் இந்த அரசியலமைப்பின் பகுதி மூணு என்னது? அடிப்படை உரிமைகள். இந்த அரசியலமைப்பின் பகுதி மூணு இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாமா. இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது எது அப்படின்னா இந்த இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதி மூணாக இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் தான் வந்துட்டு என்னன்னு சொல்கிறாங்க, இந்தியா இந்தியாவினுடைய மகாசாசனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த அடிப்படை உரிமை அப்படிங்கிறது வந்து என்னன்னா அனைவருக்கும் இந்தியாவில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. அப்போ எல்லா உரிமைகளும் எல்லாருக்கும் பொதுவானதா அப்படின்ற சொல்லி உங்களுக்கு டவுட் வரும். எல்லா உரிமைகளும் எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது. இந்தியர்களுக்கு மட்டுமே சில அடிப்படை உரிமைகளும் இருக்குது, அனைவருக்கும் பொதுவான உரிமைகளும் இருக்குது. அப்போ அந்த அந்த ஆர்டிக்கல் சொன்னேன் இல்லையா, பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு, அதில் வந்து ஒரு சில இது இந்தியர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் நாம் பின்னாடி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டேன். இதில் நான் ஒரு ஆறு வகை சொன்னேன் இல்லையா, அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை. இப்போ இதுலேருந்து கொஷின் கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. சமத்துவ உரிமையை பற்றி சொல்லக்கூடிய முதல்ல இந்த பன்னிரெண்டு பதிமூணு இருக்கு இல்லையா, இது வந்துட்டு என்னன்னா ஜென்ரலாக வந்து சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஃபஸ்ட்டு அது வந்து நம்ம ஒரு ஒரு ஆர்டிக்கல் ஆர்டிக்கலாக பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு முக்கியமானது, இப்போ நான் சொல்ல போகிறதாங்க முக்கியமானது கொஷின். இந்த பன்னிரெண்டு பதிமூணுலேருந்துலாம் கொஷின் வருமானா அது வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அடிப்படை உரிமைகள் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதுலேருந்து கொஷின் வருதோ வரலையோ, ஆனால் மொத்தத்தில் அது இது வரைக்கும் பார்த்த டாபிக் வந்து எவ்வளோ முக்கியமோ அதை விட இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஒரே ஒரு டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிப்படை உரிமைகள் அப்படின்றது பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் சொல்கிறாங்க, பகுதி மூணுல சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆர்டிக்கலும் ஒரு ஒரு விஷயமும் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இதில் மட்டும் படிச்சிங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு இப்போவே உங்களுக்கு ஒரு கொஷின் கையில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கொஷின் அடிச்சலாம், ரெண்டு கொஷின் கூட போட்டலாம். கண்டிப்பாக நான் அடிப்படை உரிமைகள்லேருந்து உங்களுக்கு கொஷின் வராமல் இருக்கவே இருக்காது. இதுலேருந்து கண்டிப்பாக கொஷின் வரும். இதில் நீங்கள் தப்பே பண்ணிடக்கூடாது. எந்த ஆர்டிக்கல் கேட்டாலும் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட நம்ம அந்த ஆர்டிக்கலை கரெக்டாக சொல்லணும், சரிங்களா? இப்போ ஒரு ஆறு வகையான உரிமைகள் சொன்னோம் இல்லையா, பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை பற்றி எ எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் சொல்கிறாங்க? பதினாலு டு பதினெட்டு. சமத்துவ உரிமை பதினாலு டு பதினெட்டு. நெக்ஸ்ட்டு சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை சுதந்திர உரிமை இந்த சுதந்திர உரிமை பற்றி சொல்லக்கூடியது சுதந்திர உரிமை பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிக்கல் பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு சுதந்திர உரிமை பற்றி சொல்கிறாங்க, பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. இப்போ இதில் நம்ம ஒரு ஒரு இதுவுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நீங்கள் இது மட்டும் நோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை. நெக்ஸ்ட்டு வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள். சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள்.
நெக்ஸ்ட்டு சமய சார்பு உரிமை, right to freedom of religion, right to freedom of religion சமய சார்பு உரிமை இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு, இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு கலாச்சாரம் மற்றும் கல்வியல் உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வியல் உரிமை அப்படின்னு சொல்லலாம், இல்லை கல்வி கலாச்சார உரிமைன்னு சொல்லலாம். இது வந்து எத்தனை ஆர்டிக்கல்லேருந்து எத்தனை வரைக்கும்? இருபத்தி ஒம்பது முதல் முப்பது வரைக்கும், இருபத்தி ஒம்பது முதல் முப்பது வரைக்கும் கல்வி மற்றும் கலாச்சார உரிமைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த சொத்துரிமை அப்படின்னக்கூடிய இந்த இது இப்போ இது வரைக்கும் ஆறு பார்த்தோம் இல்லையா, இந்த ஏழாவதாக ஒன்று தான் இந்த சொத்துரிமை. இந்த சொத்துரிமை வந்து நீக்கிட்டாங்க, சொத்துரிமை வந்து நீக்கிட்டாங்க. சரிங்களா? எத்தனாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம், நோட் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் அடிப்படையில் சொத்துரிமை நீக்கப்பட்டு எங்கே கொண்டு போய் வச்சுட்டாங்க? பிரிவு பன்னிரெண்டு, அதாவது பகுதி பன்னிரெண்டு பிரிவு முந்நூறு ஏழில் ஒரு சட்ட உரிமையாக வச்சுட்டாங்க. சொத்துரிமையை அடிப்படை உரிமைகள்லேருந்து சொத்துரிமையில் சொத்துரிமை எடுத்துகிட்டு போயிட்டு சட்ட உரிமையில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் என்னங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொத்தம் அரசியலமைப்பு உருவாகும் போது ஏழு அடிப்படைகள் உரிமைகள் இருந்துச்சாமா. இப்போ எத்தனைங்க இருக்குது? ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்குது. அந்த ஆறு அடிப்படை உரிமைகள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை எத்தனை முதல் எத்தனை வரை? பதினான்கு முதல் பதினெட்டு வரை. பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. இது வந்து சமத்துவ உரிமை. ஓகேங்களா? சமத்துவ உரிமைனா என்ன? பதினான்கு முதல் பதினெட்டு. அப்போ பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு என்னங்கிறது நம்ம அடுத்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமைக்கான ஆர்டிக்கல் என்னங்க? பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட்டு சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டு சமய சார்பு உரிமை. சமய சார்பு உரிமை இது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு. அடுத்து கல்வி கலாச்சார உரிமை. கல்வி கலாச்சார உரிமை அது வந்து இருபத்தி ஒன்பது முதல் முப்பது, இருபத்தி ஒன்பது முதல் முப்பது. சொத்துரிமை தான் நீக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது இன்னொன்று என்னென்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு தான் வந்திருக்கு. இன்னொன்று ஆறாவது வந்து என்னென்னா அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டில் வந்து சொல்லுவாங்க. அதாவது அது என்னென்னா அந்த ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நமக்கு அடிப்படை உரிமைகள் வந்து மறுக்கப்படும் போது நம்ம அதுக்கு அதுக்காக நம்ம உச்சநீதிமன்றத்திலேயோ உயர்நீதிமன்றத்திலேயோ வழக்கு தொடரலாம். அதை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த பிரிவு முப்பத்தி ரெண்டு சொல்லுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த முப்பத்தி ரெண்டு அப்படின்றது வந்து நீதி பேராணைகளை வழங்கும். அதாவது ஒரு ஐந்து வகையான நீதி பேராணைகள் வந்து சொல்லுவாங்க. அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை வந்து என்னன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை வந்து என்னன்னு சொல்கிறாரு அப்படின்னா, அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை என்னன்னு சொல்கிறாரு அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. கொஷின் நமக்கு எப்படி வரும்னா, இந்திய அரசியலமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைக்கப்படக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ சட்டப்பிரிவாக வந்து எதுனா, இப்போ சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு இது எதுக்கு கீழங்க வருது? அடிப்படை உரிமைகளுக்கு கீழே இந்த முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது. அது இது நமக்கு எத்தனை வகையான நீதி பேராணைகள் வர வழங்குது? ஐந்து வகையான நீதி பேராணைகள் நமக்கு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முன்னாடியே சொல்லியாச்சா? இப்போ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு அடிப்படை உரிமைகள் அப்படின்னா என்னென்னு அன் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். இப்போ பார்க்கலாம். அடிப்படை உரிமைகள் பகுதி எத்தனையிலங்க சொல்லுது? பகுதி மூணில் வந்து சொல்லப்படுது, பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு. இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? இந்தியாவின் மகா சாசனம் என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. ஆமாங்களா? முன்னாடியே சொல்லியாச்சு இல்லைங்களா? அடிப்படை உரிமைகளுடைய நோக்கம் என்னன்னா மக்களாட்சியை வளர்ப்பது தான். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பாலகங்கா கங்காதர திலகர் இருக்கார் இல்லையா, அவர் தான் முதன் முதல்ல இந்தியர்களுக்கு அடிப்படை உரிமைகள் வேண்டும் என்று குரல் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இப்படியும் வந்து கொஷின் வரலாம். அடிப்படை உரிமைகள் வேண்டும்னு சொல்லிட்டு முதல் முதல்ல குரல் கொடுத்தவர் யாருன்னா பாலகங்காதர தில திலகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு முதல்ல அரசியல் அவசர நிலை பிரகடனம், அவசர நிலை பிரகடனம் இல்லையா, அந்த அவசர நிலை பிரகடனத்தின் அடிப்படையில் அதாவது குடியரசுத் தலைவர் வந்து அவசர நிலை பிரகடனத்தை வந்து அணி அறிவிப்பார் இல்லையா. அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய அவசர நிலை, முந்நூற்றி தேசிய அவசர என்ன உங்களுக்கு தெரியும்ல, மூன்று வகையான அவசர நிலைகள் இருக்குது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய நெருக்கடி நிலை, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கடி நிலை, முந்நூற்றி அறுபது நிதி நெருக்கடி நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நெருக்கடி நிலை காலங்களில் ஒரு சில அந்த பத்தொம்போது அப்படின்ற ஆர்டிகல் இருக்கு இல்லையா, ச சட்டப்பிரிவு பத்தொம்போது, ஆர்டிகல் பத்தொம்போது அப்படிங்கிறது சுதந்திர உரிமைக்கு கீழே வரும். அந்த சட்டப்பிரிவு வந்து என்ன ஆகும்னா தானாகவே நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல் இருபது இருபத்தி ஒன்று இருபது இருபத்தி ஒன்று தவிர மீதி எல்லாமே என்ன பண்ணிடும் என்ன பண்ணிடும் இந்த மாதிரி அரசு அவசர நிலை பிரகடனத்தின் போது அனைத்தும் வந்து நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த இருபது இருபத்தி ஒன்று என்னென்னா, இருபது வந்து தண்டனை தண்டனை கொடுத்தாங்கன்னா, இப்போ யாராவது தப்பு செய்யாமலே தண்டனை கொடுத்தாங்கன்னா அதுலேருந்து நம்மளை பா பா பாதுகாத்து கொள்றதுக்காக. இது என்னென்னா இந்தியர்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்று என்னென்னா வாழ்வுரிமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிம்பிளாக. அதாவது வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு பெறும் உரிமை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ மொ முதல்ல சொன்ன மாதிரி அரசியலமைப்பின் உருவாக்கத்தி உருவாக்கத்தின் போது ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தன. தற்போது ஆறு உரிமைகள் உள்ளன. என்னென்ன? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கல்வி மற்றும் பண்பாட்டு உரிமை, அரசியலமைப்பின்படி நீதி அரசியலமைப்பின்படி நீதி உரிமை, அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை, எப்படி வேணால் சொல்லலாம். சமத்துவ உரிமை எதுலேருந்து எது வரைக்குங்க? பதினாலு டு பதினெட்டு. இப்போ இது ஃபுல்லாகவே கூட உங்களுக்கு எப்படி வைப்பாங்க அப்படின்னா, சரியான இணைகள் எத்தனைன்னு கூட கேட்கலாம். சரியாக பொருந்தி உள்ளதை சரியாக பொருந்தி உள்ளதை இப்போ ஒன்று, அதாவது ஒன்று ரோமன் லெட்டர் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டு எது எது சரியாக பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கூட நம்மளுக்கு கேட்கலாம். சரியாக பொருந்தியுள்ள இணைகளை காண்க அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை பொறுத்துகையில் கூட வைக்கலாம். பொறுத்துகையில் வச்சா நம்ம ஈஸியாக வந்து போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ப்ரீவியஸ் இயரில் இந்த மாதிரி நமக்கு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. தனித்தனி ஆர்டிகல்ஸ்லேயும் நம்ம கொஷின் வச்சு போ கேட்டிருக்காங்க. இது மாதிரி இந்த மாதிரி ஓ ஓவராலாக இந்த உரிமைகள் ஆறு வகையான உரிமைகள் இருக்கு இல்லையா, அதை வச்சும் நமக்கு கொஷின் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ இதை நான் அதை வந்து நீங்கள் ஓ ஓல்டு கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். சமத்துவ உரிமை ஆர்டிக்கல் பதினாலு டு பதினெட்டு, சுதந்திர உரிமை பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு, சுரண்டலுக்கு எதிரான உரிமை இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, சமய உரிமை இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு, கல்வி மற்றும் பண்பாட்டு உரிமை இருபத்தி ஒம்பது டு முப்பது, அரசியலமைப்பின்படி நீதி உரிமை முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முப்பத்தி ரெண்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னங்க சொன்னார்? இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா, இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு ஏழாவதாக ஒரு உடி உரிமை இருந்துச்சு இல்லையா, அடிப்படை உரிமைகளில் ஏழாவதாக ஒரு உரிமை இருந்துச்சு இல்லையா, அதுதான் நம்ம என்னன்னு சொன்னோம், சொத்துரிமை அப்படின்னு சொன்னோம். அதனுடைய ஆர்டிக்கல் என்னென்னா முப்பத்தி ஒன்று. என்னது? ஆர்டிக்கல் முப்பத்தி ஒன்றில் வந்து சொல்லியிருப்பாங்க சொத்துரிமை பற்றி. அது எத்தனாவது சட்ட திருத்தங்க? நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் அடிப்படையில் விதி முப்பத்தி ஒன்றில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையாக இருந்த சொத்துரிமையானது நீக்கப்பட்டு பகுதி பன்னிரெண்டில் முந்நூறு ஏயில் சட்ட உரிமையாக வைக்க சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு ஆர்டிகல் பன்னிரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் வந்து நமக்கு group four லெவலுக்கு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க தேவையில்ல. ஜஸ்ட் நம்ம அது என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம ஏன் இதை விடணும், இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதுலேருந்து மேக்ஸிமம் கொஷின் வரமா கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஆர்டிகல் பன்னிரெண்டு வந்து என்ன சொல்லுதுன்னா, அரசு அப்படின்றதுக்கான வரையறை சொல்லுது. அரசுனா என்னங்க, நம்மளுக்கு இந்திய நாட்டில் எந்தெந்த அரசு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, சரிங்களா? மத்திய அரசு, மாநில அரசு, அதே போல் உள்ளா உள்ளாட்சி, அதாவது பஞ்சாயத்து பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள் சொல்லிட்டு இருக்கு. மத்திய அரசுனா அங்கே என்னங்க, பாராளுமன்றம். மாநில அரசுனா இங்கே என்னங்க, சட்டமன்றம். அதே போல் உள்ளூர் அதிகார அமைப்புகள். அது மட்டும் இல்லாமல் அரசு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இந்த எல்ஐசி, ஓஎன்ஜிசி, செயில் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்துட்டு என்னன்னு சொல்கிறாங்க, அரசுக்கான வரையறை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஆர்டிக்கல் பன்னிரெண்டில் இதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆர்டிக்கல் பதிமூணு அரசியலமைப்பு சட்டத்திற்கான பாதுகாப்பை வழங்குகிறது. அதாவது நிதி சீராய்வு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து ஆர்டிக்கல் பதிமூணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் அவ்வளோதான், நம்ம பெருசாக வேறு எதுவும் தெரிஞ்சிக்க தேவையில்லை. நெக்ஸ்ட்டு சமத்துவ உரிமை இப்போ தான் முக்கியமான இதுக்கே வரும். இது வரைக்கும் நீங்கள் எப்படி கவனிச்சிங்கன்னு தெரியாது, இந்த டைமில் வந்து நீங்கள் இது வந்து ரொம்ப ரொம்ப தெளிவானது, முன்னையே சொல்லிட்டேன். இது வரைக்கும் நம்ம பாலிட்டியில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், அதை விட இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பதினாலு டு பதினெட்டு அரசியல் ஜனநாயகத்தில் சமூக மற்றும் பொருளாதார நீதியை நிலைநிறுத்துகிறது. அதாவது நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் சமூக மற்றும் பொருளாதார நீதியை நிலைநிறுத்துவதற்காக தான் இந்த ஆர்டிகல் பதினாலு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால அதாவது இந்த ஆர்டிகல் பதினான் பதினான்குனுடைய முக்கிய நோக்கமாக வந்து இது சொல்லப்படுது. அதுதான் ஆர்டிகல் பதினான்கு அப்படிங்கும்போது என்ன சொல் சொல்கிறாங்கன்னா, ஒரே லைனில் சொல்லணும் அப்படின்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சுன்னா இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. அனைவருக்கும் சம பாதுகாப்பு அளிக்கும்னா அமெரிக்க கோட்பாடு. சட்டத்தின் ஆட்சி அப்படின்றத அந்த கோட்பாட்டை வழங்கியவர் யாருன்னா ஏவி டெய்ஸி அவர்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த சட்டத்தின் ஆட்சி ஏவி டெய்ஸி அப்படின்றவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு மூன்று வகையான கூறுகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, சட்டத்தை மீறிய குற்றத்தை தவிர பிற காரணங்களுக்காக யாரும் வந்து தண்டிக்கப்படக்கூடாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். தனிநபர் உரிமைகளின் விளைவாக உருவானதே அரசியலமைப்பு. இந்தியாவில் தனிநபர் உரிமைகளின் மூலம் அரசியலமைப்பாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பதினான்கு அரசியலமைப்பின் அடிப்படை அம்சம். விதி பதினான்கு அரசியலமைப்பின் அடிப்படை அம்சமாகும். சட்ட திருத்தம் மூலமாக கூட இவற்றை அழிக்க இயலாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆர்டிகல் பதினாலு அப்படின்றது உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு, சரி இப்போ வந்து சொன்னாங்க இல்லையா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொன்னாங்க. அப்போ சட்டத்தின் முன் அனை அனைவரும் சமம்னா குடியரசுத் தலைவர் இவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல வந்து அவங்களுக்கான சிறப்பு பாதுகாப்புகள் வந்து ஒரு சில இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது ஆர்டிக்கல் எந்தெந்த இடத்துல விதிவிலக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர்கள் வந்து அவங்களுடைய கடமைகளை செய்யும்போது எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க அவசியமில்லை. அதே போல் அவங்க மேலே வந்து சிவில் அல்லது கிரிமினல் வழக்குகள் தொடர முடியாது, அவங்கள வந்து கைது செய்யவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ஏ என்ன சொல்லுதுன்னா, பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற கூட்டங்கள் நடக்குது இல்லையா, அந்த கூட்டங்களை வந்து யாராவது பத்திரிகைகள், நியூஸ் பேப்பர்ஸோ இல்லை பத்திரிகை நி நிருபர்களோ அவங்க வந்து பிரசுரம் செய்ததற்காக அவங்க மீது, அதாவது ஒளிபரப்புறாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க பண்ணதுக்காக அவங்க மீது எந்தவித ஒரு சிவில் வழக்கோ இல்லை கிரிமினல் வழக்கோ எந்தவித வழக்கும் தொடர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து நூற்றி அஞ்சு. நூற்றி அஞ்சு வந்து எம்பிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்லப்படுது. பா பாராளுமன்றத்தில் பேசியது வாக்களித்து தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்த நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நூற்றி தொண்ணூற்றி நாலு சட்டமன்றத்தில் பேசியது வாக்களித்தது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் பொறுப்பேற்க தேவையில்லை. இது வந்து நூற்றி அஞ்சு வந்து எம்பிஸ் பற்றி சொல்லுது. நூற்றி தொண்ணூற்றி நாலு வந்து எம்எல்ஏஸ் பற்றி சொல்லுது. முப்பத்தி ஒன்றில் சி வந்து ஆர்டிகல் பதினாலுக்கான என் எல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பதினாலு பாதிக்கும்படியாக இருந்தால் அது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறையின் ஆர்டிகல் முப்பத்தி ஒன்றுக்கு எதிராக வழக்கு தொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து ஒன்று ஒன்றும் சொல்லலாம். முந்நூற்றி அறுபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து குடியரசுத் தலைவர், ஆளுநர் அவங்களுக்கான ஒரு சிறப்பு. முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஏ வந்து பத்திரிக்கை நிருபர்கள் நிருபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நியூஸ் பேப்பர்ஸ், ரேடியோ, டெலிவிஷன், அவங்க யாராவது இந்த மா இந்த நியூஸை வந்து ஒளிபரப்பு செஞ்சாங்க அப்படின்னா அவங்க மீது எந்த வழக்கும் தொடர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியது முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. நூற்றி அஞ்சு வந்து எம்பிஸ்க்கான பாதுகாப்பு. நூற்றி தொண்ணூற்றி நாலு வந்து எம்எல்ஏஸ்க்கான பாதுகாப்பு. முந்நூ முப்பத்தி ஒன்றில் சி வந்து ஆர்டிக்கல் பதினாலுக்கான எல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ ஆர்டிக்கல் பதினஞ்சு பார்க்கலாம். இந்த ஆர்டிக்கல் பதினஞ்சு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு குடிமகனும் இந்த சரத்தின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனாக இருந்தாலும் சரி, ஜாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் இதன் அடிப்படையாக வச்சு பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுது. சரத்து பதினாலு என்னங்க சொன்னுச்சு? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொன்னுச்சு. ஆர்டிகல் பதினாலு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதிலே வந்துட்டு இதில் முக்கியமானது என்னென்னா, இந்த பதினஞ்சில் மூணு, பதினஞ்சில் நாலு, பதினஞ்சில் அஞ்சு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பதினஞ்சில் மூணு என்னென்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சிறப்பு சட்டங்கள் இயற்றலாம். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக சிறப்பு சட்டங்கள் இயற்றலாம். பதினஞ்சில் நாலு சமுதாயத்தில் மற்றும் கல்வியில் பின்தங்கியவர்களுக்கு, பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு அவர்களை முன்னேற்ற தனிச்சலுகை அளிக்க சட்டம் இயற்றலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஒன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தினால் இது வந்து சேர்க்கப்பட்டது. அப்போ இந்த மாதிரி கொஷின் கேட்கலாம். அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் முதலாவது அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் இல்லையா, முதல் சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட சரத்து எதுனா பதினஞ்சில் நாலு. அந்த சரத்து வந்து என்ன சொல்லுது? சமுதாயத்தில் பின்தங்கி சமுதாயத்தில் கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் எஸ்சி எஸ்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள முன்னேற்றத்திற்காக அவங்களுக்காக சட்டங்கள் வந்து இயற்றலாம், தனிச்சலுகை அளிப்பதற்காக சட்டங்கள் இயற்றலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு பதினஞ்சில் அஞ்சு என்ன சொல்லப்படுதுன்னா, அதே போல் கல்வி சமுதாயத்தில் மற்றும் கல்வியில் பின்தங்கியவர்களுக்கு அரசு உதவி பெறும் மற்றும் உதவி பெறாத முப்பத்து முப்பதில் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள கல்வி நிறுவனங்களில் கல்வி நிறுவனங்களில் சேருவதற்கான சலுகை வழங்குதல் பற்றி சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் இந்த இது வந்து எப்போ சேர்க்கப்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் இந்த பதினஞ்சில் அஞ்சு சேர்க்கப்பட்டது. இந்த பதினஞ்சில் நாலு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. முதலாவது சட்ட திருத்தம் ஒன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சேர்க்கப்பட்டது. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே இருக்கக்கூடியதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.